மிக முக்கியமாக இந்த நாட்களிலே எங்களுக்கு தெரியும், ஆரம்ப அந்த 9 நாட்கள் நோன்பு நோட்பது எப்படி சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்றதோ, குறிப்பாக அதிலே 9வது நாள் யௌமு அரஃபா, அரஃபாவுடைய நாள் நோன்பு நோட்பது எவ்வாறு 2 வருடங்களுக்குரிய சிறப்பை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றதோ, அதே போன்றுதான் இந்த நாட்களிலே சிறப்பான ஒரு நாள் தான் 10வது நாள். அதுதான் யௌமுன் நஹர் என்று சொல்லுவோம். யௌமுன் நஹர் என்றால் Eid-ul Alha, பெருநாளுடைய தினம். குர்பானிகள் உதஹியாக்கள் அறுத்து பலியிடப்படக்கூடிய நாள் அதுதான் யௌமுன் நஹர் என்று நாம் சொல்வோம். இந்த 10 நாட்களிலும் 10வது நாள் அந்த யௌமுன் நஹர். அந்த நாள் அல்லாஹு தாலாவிடத்திலே மிகவும் சிறப்பான நாட்கள், மிகவும் சிறப்பான ஒரு நாள் தான் அந்த நாள். இந்த நாளிலே செய்யப்படக்கூடிய இபாதத்துக்கு பரிபூரணமான கூலியை அல்லாஹு தாலா தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். இந்த நாட்களிலே எப்படியான இபாதத்துக்களை எங்களால் செய்ய முடியும்? குறிப்பாக இந்த 10வது நாளிலே என்ன இபாதத்துக்களை எங்களால் செய்ய முடியும்? எங்களுக்கு தெரியும், அது Eid-ul Alha, hajj பெருநாளுடைய தினம். அந்த நாளிலே ஹாஜிகள் என்ன செய்வார்கள்? ஹாஜிகள் ஜம்ரத்துல் அகபா அனைவரும் ஒரே இடத்திலே சேர்ந்து அந்த மினாவுடைய பகுதியிலே அனைவரும் இருந்து என்ன செய்வார்கள்? ஜம்ரத்துல் அகபாவுக்கு எல்லோரும் கல்லெறியக்கூடியவர்களாக இருப்பார்கள் அந்த நாளிலே. அதற்கு அடுத்தபடியாக அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களுக்குரிய அந்த தம் அல்லது உதஹியாவை, குர்பானியை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். அதே போன்று தவாஃபுல் இஃபாலா என்று சொல்லப்படக்கூடிய ஹஜ்ஜிலே கடமையான அந்த தவாஃபையும் சையையும் அவர்கள் என்ன செய்வார்கள்? நிறைவேற்றுவார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நாம் இங்கு இந்த 10வது நாளிலே எப்படியான இபாதத்துக்களை எங்களால் நிறைவேற்ற முடியும்? குறிப்பாக அன்றைய நாள் பெருநாளுடைய அந்த தொழுகையை நாம் என்ன செய்வோம்? நிறைவேற்றுவோம். ஹுத்துபாவையும் இணைத்ததாக அந்த தொழுகையை நிறைவேற்றி விடுவோம். அந்த தொழுகையை நிறைவேற்றியதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த மிக முக்கியமான ஒரு இபாதத்தான் அந்த உதஹியாவுடைய இபாதத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. உதஹியாவுடைய அந்த இபாதத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலாவிடத்திலே சிறப்பான கண்ணியமான ஒரு இபாதத்தான் அந்த இபாதத். அதனை வசதி உள்ளவர்கள் நிறைவேற்றுவது மிக முக்கியமான ஒரு சுன்னா. இமாம்கள் அதற்கு சுன்னா முஅக்கதா என்று எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த சுன்னா முஅக்கதா இருக்கின்றதே, வசதி உள்ளவர்கள் ஒருவர் என்ன செய்கின்றார்? சம்பாதிக்கின்றார், அவரிடத்திலே மேல் மிச்சமாக தனக்கும் தனது குடும்பத்துக்கும் செலவு செய்ததற்கு பின்னால் தன்னிடத்திலே மேல் மிச்சமான ஒரு பணம் இருக்குமாக இருந்தால் அதன் மூலமாக அவர் என்ன செய்ய வேண்டும்? அந்த உதஹியாவுடைய இபாதத்தை, சுன்னா முஅக்கதாவை அவர் நிறைவேற்றக்கூடியவராக இருக்க வேண்டும். அந்த சுன்னா முஅக்கதா அன்றைய தினத்திலே ஒருவர் அந்த உதஹியாவை நிறைவேற்றுகின்றார் என்றால் அதற்கான சிறப்பை அல்லாஹு தாலா அவருக்கு கொடுக்கின்றார். நிறைவேற்றக்கூடியவர் இஹ்லாஸோடு நிறைவேற்ற வேண்டும். நான் அறுத்து பலியிடக்கூடிய இந்த பிராணி அது ஒட்டகமாக இருக்கலாம், அல்லது ஆடாக இருக்கலாம், அல்லது மாடாக இருக்கலாம். எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையிலே இந்த அன்ஆம் என்று சொல்லப்படக்கூடியவற்றில் ஆடும் மாடும் உதஹியாவாக கொடுக்கப்படக்கூடிய பிராணிகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை நாம் கொடுக்கக்கூடிய நேரத்திலே எங்களுக்கு தெரியும், ஆட்டை பொறுத்தவரையிலே அதனை ஒருவருக்குத்தான் உதஹியாவாக நிறைவேற்ற வேண்டும். ஆனால் மாட்டை ஒருவர் உதஹியா கொடுக்கின்றார் என்றால் அது ஒருவருக்கும் கொடுக்க முடியும், அல்லது இருவர் சேர்ந்தும் கொடுக்க முடியும், அல்லது பலர் சேர்ந்து மொத்தமாக 7 பேர் சேர்ந்து அந்த மாட்டை உதஹியாவாக கொடுப்பதற்கு முடியும். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அந்த யௌமுன் நஹர் 10வது நாளிலே அவர்கள் ஆட்டை அறுத்து உதஹியா கொடுத்த விடயம் ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த இபாதத்தை நாம் நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே குறிப்பாக எங்களிடத்திலே தக்வா, அதே போன்று இறையச்சம், அதே போன்று அல்லாஹு தாலாவுக்கு மாத்திரம்தான் இந்த இபாதத்தை நான் செய்கின்றேன் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? நினைத்து கொள்ள வேண்டும், நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அல் Quran இலே அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகின்றான், லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகி யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் அறுத்து பலியிடக்கூடிய மாடுகளாக இருக்கலாம் அல்லது ஆடுகளாக இருக்கலாம், அந்த பிராணிகள் அல்லாஹு தாலாவிடத்திலே லை யனாலல்லாஹ லுஹூமுஹா, அதனுடைய இறைச்சிகள் அல்லாஹு தாலாவிடத்திலே சென்றடைவது கிடையாது. வலா திமா உஹா, அதனுடைய இரத்தங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே சென்றடைவது கிடையாது. அதனுடைய தோள்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே சென்றடைவது கிடையாது. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடத்திலிருந்து அல்லாஹு தாலாவிடத்திலே செல்வது அது நீங்கள் உள்ளத்திலே வைத்திருக்கக்கூடிய அந்த தக்வா, இரையச்சம், பயபக்தி, இஹ்லாஸ், இதுதான் அல்லாஹு தாலாவிடத்திலே செல்கின்றது என்பதை ஒவ்வொருவரும் நாம் இந்த அல் Quran உடைய வசனத்திலிருந்து ஞாபகம் செய்து கொள்ள வேண்டும்.